அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இந்த ஒரு மாத காலம் ரமலானுடைய அந்த மாதம் முழுவதும் கடுமையாக முயற்சி செய்து அல்லாஹ்வுடைய பெரும் கருணையையும் அவனுடைய தரஜாக்கள் மறுமையில் கிடைக்கக்கூடிய நற்ப பன் பலன்களையும் எதிர்பார்த்தவர்களாக நோன்பு நோற்பு முடித்துவிட்டு பெருநாளை கொண்டாட்டி கொண்டாடிவிட்டோம். அதை தொடர்ந்து, அதாவது ரமலானை தொடர்ந்து ஆறு நோன்புகள் நோற்க வேண்டும் என்பதை சுன்னத்தாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த காணொலியை பதிமூணாவது பாகமாக நோன்பின் சட்டங்கள் என்ற தொடர் காணொலியில் இந்த காணொலியில் நான் பதிவு செஞ்சிருக்கேன். ஆக அவைகளை பற்றியும் நாம் தெளிவாக புரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலிக்குள் செல்கிறேன். வாங்க. ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு பிடிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிறப்பித்து நமக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஒன்றுக்கு பத்து நன்மைகள் என்ற அடிப்படையில் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்பது பத்து மாதங்கள் நோன்பு நோற்றதற்கு சமமாகும். அதைத் தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தில் ஆறு நோன்புகள் நோற்றால் அவை அறுபது நாட்கள் நோன்பு நோற்றதை போன்றதாகுகின்றது. எனவே ஷவ்வாலில் ஆறு நோன்பு பிடிப்பதால் ஆண்டு முழுவதும் பன்னிரண்டு மாதங்களும் ஆண்டு முழுவதும் நாம் நோன்பு நோற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதை தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு இந்த ஒரு மாத காலம் பட்ட கஷ்டத்தோட இந்த ஒரு ஆறு நாளைக்கு சேர்த்து செஞ்சிட்டோம்னு சொன்னால் வருடம் முழுவதிலும் நோன்பு நோற்ற நன்மைகள் நமக்கு கிடைத்துவிடும். அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் ரமலான் மாதம் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து சவ்வால் மாதம் ஆறு நோன்பு நோற்கிறாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவராவார் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதை அபு அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அபுதாவுதில் ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு ஆகிய செய்திகளாக இடம்பெற்றிருக்கு. இந்த ஹதீஸில் ரமலானின் நோன்பு நோற்று பிறகு அதை தொடர்ந்து சவ்வாலின் நோன்பு நோற்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டு இருக்கிறது இல்லையா? தொடர்ந்து என்ற வார்த்தையிலிருந்து பெருநாளைக்கு பிறகுள்ள ஆறு நாட்கள் தொடர்ந்து பிடிக்க வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்கள். இது இது ஒரு தவறான வாதமாகும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று சவ்வாலிலும் ஆறு நாட்கள் நோன்பு நோன்பை தொடர வேண்டும் என்ற கருத்தில் தான் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளதை தவிர ஆறு நாட்களில் தொடர்ச்சியாக பிடிக்க வேண்டும் என்று கூறப்படவில்லை என்பதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். என்ன, இதை சரியாக புரிந்து கொள்ளாத சிலர் இதில் குழப்பம் ஏற்படுத்துகிறாங்க. அதாவது தொடர்வது என்பதற்கு அத்பஹ அதுபஹ அஹு என்ற அரபு சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ச்சி என்பதற்கு முததாபி ஐயின் முத தாபி ஐயின் என்ற சொல் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக மனைவியை தாய்க்கு ஒப்பிட்டு ஒருவர் அதற்கு பரிகாரமாக என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி திருக்குர்ஆன் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு ஒரு தெளிவை சொல்லி காட்டுகிறான். எப்படி? அடிமைகளை பெற்றுக்கொள்ளாதவர் அவ் இருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்க வேண்டும். இதற்கும் சக்தி பெறாதவர் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் இந்த வசனத்தில் தொடர்ச்சியாக நோன்பு நோற்க வேண்டும் என்பதற்கு முத்த தாபிஈன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது போன்ற வாசகம் பயன்படுத்தப்பட்டிருந்தால் ஆறு நோன்பு தொடர்ச்சியாக பிடிக்க வேண்டும் என்று கூறலாம். ஆனால் மேற்கண்ட ஹதீஸில் அவ்வாறு கூறப்பட இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். வேற என்ன சொல்லப்படுது? ஒரு வாதத்திற்கு ரமலானை தொடர்ந்து ஆறு நாட்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று அந்த ஹதீஸ் கூறுகிறது என்று வைத்து கொண்டால் பெருநாளில் நோன்பு பிடிப்பதற்கு தடை இருக்கிறது இல்லையா? பெருநாள்களில் நோன்பு பிடிக்கக்கூடாது.
ஆறு நாட்கள் தொடர்ந்து நோன்பு நோற்க வேண்டும் என்ற கருத்தில் உள்ளவர்கள் கூட சவ்வால் பிறை ரெண்டிலிருந்து ஏழு வரை தொடர்ந்து பிடித்து கொள்ள வேண்டும் என்று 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 தான் சொல்கிறாங்க. இதில் ரமலானை தொடர்ந்து என்ற வாதம் அடிபட்டு போகிறது இல்லையா? ரமலானை தொடர்ந்துன்னா சவ்வால் தானே ஃபஸ்ட்டு வரணும். இவங்க அழகாக அந்த சவ்வாலை ஓரம் கட்டிட்டு சவ்வால் ஃபஸ்ட்டு ஒன்றை ஓரம் கட்டிட்டு ரெண்டுலேருந்து தொடர்றாங்க. அது இவங்களுடைய வாதம், சரியா? அதனால் ஒரு நாள் விடுபட்டு விட்டால் அது ரமலானின் தொடர்ச்சியாக ஆகாது இல்லையா? ஆக மேலும் சவ்வால் பிறை ரெண்டிலிருந்து ஏழு வரை தான் ஆறு நோன்பு பிடிக்க வேண்டும் என்று கூறுவதற்கு எந்த ஒரு ஆதாரமும் ஹதீஸ் நூல்களில் இல்லவே இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லவே இல்லை. எனவே ஆறு நோன்புகள் தொடர்ச்சியாக பிடிக்க வேண்டும் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. சவ்வால் மாதம் என்று அதில் இடம்பெற்றிருப்பதால் சவ்வால் மாதம் முழுவதும் உள்ள நாட்களில் ஏதேனும் ஒரு நாட்களை உங்களுக்கு விருப்பமான, உங்களுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய என்ன அந்த ஆறு நாட்கள் நோன்பு வைக்கலாம் என்பது தான் சரியான கருத்தாகும். உங்களுக்கு எந்த நாட்கள் இந்த ஒரு மாதத்தில் சவ்வால் மாதத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு சௌரியமாக வரும்? அப்போ வாரத்துக்கு ரெண்டு நாள் லீவ் இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு வைங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆறு நாளை எந்த ஒரு வாரத்திலேயாவது பூர்த்தி செய்ய முடியும்னா தாராளமாக செய்யலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. அது உங்களுடைய சாய்ஸ். என்ன மாதிரி மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் யாரும் குறிப்பிட்டு இத்தனை தேதியிலேருந்து இத்தனை தேதிக்குள்ளே நீ முடிச்சிடணும்னு சொல்வதற்கு அந்த அதிகாரம் எனக்கு இல்லை, யாருக்கும் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எளிமையான மார்க்கத்தை சொல்லி தந்திருக்கிறாங்க, கடினத்தை சொல்லலை. அதனால் ஆறு நோன்பு வைக்கணும், அது சவ்வால் மாதத்தில் வைக்கணும். அதில் எந்த நாள் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அதை நீங்கள் தேர்வு செய்யுங்க. முப்பது நோன்பும் ஆறு நோன்பும் சேர்த்து முப்பத்தி ஆறு நோன்புகளாகின்றது. நன்மைகள் ஒன்றுக்கு பத்து என்ற காரண கணக்குப்படி, ஒரு நன்மைக்கு பத்து நன்மைகள் என்ற கணக்குப்படி தினமும் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு காரணம் கூறியிருக்கிறார்கள். ஆறு நோன்பின் தத்துவம் இதுதான் என்றால் தொடர்ச்சியாக பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதை இதிலிருந்தும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் சவ்வாலில் என்று ஹதீஸ்களில் இடம்பெறுவதால் சவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பையும் வைத்துவிட வேண்டும். நோன்பு நோற்று பின்னர் அதை தொடர்ந்து சவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு நோக்கிறாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றவர் ஆவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபு அய்யூப் ரலியல்லாஹு அன் அல் அன் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில் செய்தி பல நூற்களில் இடம்பெற்றிருக்கு, ஏராளமான செய்திகள்.
முஸ்லீம், திருமதி, அபுதாவு, இப்னு மாஜா, அஹ்மத், பைஹக்கி, சுனன் சஹீர், தபரானியின் முஜமல் சஹீர், தாரிமி இன்னும் பல நூல்களில் மேற்கண்ட ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் சவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு நோற்கும் வழக்கம் முஸ்லீம்களிடம் நிலை பெற்று இருக்கிறது. குறிப்பாக தௌஹீது பிரச்சாரம் தமிழகத்தில் தீவிரமடைந்த பின்னால் சவ்வால் மாதம் ஆறு நோன்பு நோற்கும் வழக்கம் நம்முடைய மக்கள் மத்தியில் அதிகரித்து இருக்கிறது. என்றாலும் ஆறு நோன்பு பற்றிய ஹதீஸ் பலவீனமானது என்று சில அறிஞர்கள் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதால் இந்த ஹதீஸ் பற்றியும் நாம் மறு ஆய்வு செய்யும் அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. மேற்கண்ட ஹதீஸை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரஹமத்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இல்லையா? அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக உமர் பின் சாபித் பின் ஹாரிஸ் என்பவர் அறிவிக்கிறார். உமர் பின் சாபித் பின் ஹாரிஸ் என்பவர் கூறியதாக சாத் பின் சயீத் பின் கைஸ் என்பவர் அறிவிக்கிறார். சாது பின் சயீத் பின் கைஸ் என்ற இந்த அறிவிப்பாளர் காரணமாகவே மேற்கண்ட ஹதீஸ் பலகீனமானது என்று மாற்று கருத்துடையவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் பலகீனமானவர் என்று அகமது பின் ஹம்பல், இப்னு மயீன் ஆகியோர் கூறுகிறார்கள். இவர் பலகீனமானவர் அல்ல என்று நசையி கூறுகிறார். இவரது நினைவாற்றல் குறித்து அறிஞர்கள் குறை கூறியுள்ளதாக திருமதி கூறுகிறார். இமாம் திர்மிதி. இவரை ஆதாரமாக எடுப்பது கூடாது என்று இப்னு ஹிப்பான் ரலியல்லாஹு என்ற அறிஞர் கூறுகிறார். இப்னு ஆதி அஜ்லி, இப்னு சாத் ஆகியோர் இவரை நம்பகமானவர் என்று கூறியுள்ளார்கள். பொதுவாக ஒரு அறிவிப்பாளரை பற்றி முரண்பட்ட இரண்டு அபிப்பிராயங்கள் கூறப்பட்டால் குறை பற்றிய விமர்சனமே முன்னுரிமை அளிக்கப்படும். எந்த குறை இருக்குதோ அதுக்கு அந்த விமர்சனத்துக்கு தான் முன்னுரிமை வழங்குவார்கள். இந்த அடிப்படையில் மேற்கண்ட ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருந்தாலும் இது பலவீனமான அறிவிப்பு என்பதில் ஐயமில்லை, சந்தேகமில்லை. என்றாலும் சவ்வால் மாதத்தில் ஆறு நோன்பு நோற்பது பற்றிய நம்பகமான வேறு அறிவிப்புகளும் இருக்கிறது. இது மட்டுமல்ல, அவற்றையும் நாம் கவனத்தில் கொண்டால் ஆறு நோன்பு நோற்பதற்கு அடிப்படை ஆதாரம் உள்ளது என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளலாம். எப்படி? மேற்கண்ட ஹதீஸ் அபுதாபுதின் மற்ற மற்றொரு அறிவிப்பில் வேறொரு அறிவிப்பாளர் வழியாக உறுதி செய்யப்படுத்தப்பட்டு இருக்கிறது. எப்படி? அபுதாவுத் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு, நசை, இப்னு ஹிப்பான் ஆகிய நூல்களில் இடம்பெற்று இந்த அறிவிப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். எப்படி? அபு அய்யூப் அல் அன்சாரி கூறியதாக உமர் பின் சாபித் அறிவிக்கிறார். உமர் பின் சாபித் கூறியதாக சாத் பின் அபி சயீத் என்பவரும் சப்வான் பின் சுலைம் என்பவரும் அறிவிக்கிறார்கள்.
மேற்கண்ட ஹதீஸில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது உமர் பின் சாபித் என்பவரிடமிருந்து மேற்கண்ட ஹதீஸை சாது பின் சைது மட்டும் செவியுறவில்லை, அவருடன் சப்வான் என்பவரும் செவியுற்று இருக்கிறார். சாது என்பவரின் நினைவாற்றல் குறைவு என்றாலும் அவருடன் இணைந்து சப்வான் அறிவிப்பதால் அந்த குறை நீங்கிவிடுகிறது. சப்வான் பின் சுலைம் என்பவர் நம்பகமானவர் என்று Ahmad bin Hanbal, Ali bin Madini, Muhammad bin Saad, Ajli, Abu Hatim, Razi, Nasai மற்றும் பலர் கூறியுள்ளார்கள். உமர் பின் சாபீதும் அவரிடமிருந்து அறிவிக்கும் சபுவான் ஆகிய இருவரும் நம்பகமானவர்கள் என்றாலும் சபுவானிடமிருந்து நூலாசிரியர் அபுதாவுது அவர்கள் வரையுள்ள மற்ற அறிவிப்பாளர்கள் நம்பகமானவர்கள் தாமா என்ற சந்தேகம் இந்த இடத்தில் தோன்றலாம். சபுவான் கூறியதாக அறிவிப்பவர் அப்துல் அஜீஸ் பின் முகமது ஆவார். இவர் நம்பகமானவர், ஆதார ஆதாரமாக எடுத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கவர் என்று இப்னு மயீன் கூறுகிறார். அவரிடம் குறையில்லை என்று நசையை கூறுகிறார். மாலிக் இமாம் அவர்களும் அஜலி ஆகியோரும் இவரை நம்பகமானவர் என்றும் கூறியுள்ளார்கள். இவர் நம்பகமானவர், சில நேரம் தவறு செய்து விடுவார் என்று இப்னு ஹிப்பான், இப்னு சாத் ஆகியோர் கூறுகிறார்கள். நம்பகமான பெரும்பாலான அறிவிப்பாளர்கள் பற்றி சில நேரம் தவறு செய்து விடுவார் என்றும் கூறப்படுவது இருக்கிறது கூறப்படுவது உண்டு. அப்துல் அஜீஸிடமிருந்து அதை அறிவிப்பவர் நுபை என்பவர். இவரது இயற்பெயர் அப்துல்லா பின் முகமது பின் அலி. இவர் நம்பகமானவர் என்று நசை கூறுகிறார். இவரை விட நினைவாற்றல் மிக்கவரை நான் கண்டதே இல்லை என்று அபுதாவுது இமாம் அவர்கள் கூறுகிறார்கள். இவர் நம்பகமான உறுதியான அறிவிப்பாளர் என்று அபு ஹாத்தம் ராசி கூறுகிறார். தாரகுத்னி, இப்னு ஹிப்பான், இப்னு கனி ஆகியோர் இவரை நம்பகமானவர் என்றும் கூறியுள்ளார்கள். இவரிடமிருந்து அபுதாவுது இமாம் கேட்டு தமது நூலில் இதை பதிவு செய்தும் இருக்கிறார்கள். எனவே முஸ்லீம் நூலில் உள்ள அறிவிப்பில் குறை இருந்தாலும் அபுதாவுதில் இடம்பெற்றும் இடம்பெற்ற அறிவிப்பு ஆதாரபூர்வமாக ஆதாரமாக கொள்ளத்தக்க தகுதியில் அமைந்திருக்கிறது. மேலும் சவ்வால் ஆறு நோன்பு பற்றி ஆதாரபூர்வமான வேறு செய்திகளும் இருக்கின்றன, அதையும் பார்ப்போம். ஒரு மாத நோன்பு பத்து மாத நோன்புக்கு சமமானது, அதன் பின்னர் ஆறு நோன்பு இரண்டு மாதங்களுக்கு சமமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமியில ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சப்வான் வழியாக இதை அமுர் பின் மிர்சாத் என்பவர் அறிவிக்கிறார். இவர் நம்பகமான அறிவிப்பாளர். அமர் பின் மிர்சாத் வழியாக இதை யஹ்யா பின் ஹாரிஸ் என்பவர் அறிவிக்கிறார். இவரும் நம்பகமான அறிவிப்பாளர். யஹ்யா பின் ஹாரிஸ் வழியாக யஹ்யா பின் ஹம்சா என்பவர் அறிவிக்கிறார். இவரும் நம்பகமான அறிவிப்பாளர். யஹ்யா பின் ஹம்சா வழியாக யஹ்யா பின் ஹஸ்ஸான் என்பவர் அறிவிக்கிறார். இவரும் நம்பகமான அறிவிப்பாளர். இதே ஹதீஸில் இப்னு மாஜாவில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாவது ஹதீஸாக, அகமதுல ரெண்டாயிரத்தி நூற்றி அதாவது இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. பெருநாள் முடிந்து மறுநாளே நோன்பை ஆரம்பித்து இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து இதை நோக்க வேண்டுமா, அல்லது இந்த மாதத்தில் ஏதேனும் ஆறு நாட்களில் விட்டுவிட்டு நோக்கலாமா என்ற கேள்விக்கு இந்த அறிவிப்பில் விடை நமக்கு கிடைக்கிறது. எப்படி? அதாவது எல்லா நன்மைகளும் ஒன்றுக்கு பத்து என்ற அளவில் கணக்கிடப்படுகின்றன. ரமலானில் நோற்ற முப்பது நோன்புகளும் பத்து மாதத்திற்கு சமமாகி விடுகின்றது. ஆறு நோன்பு நோற்பது நோன்பு என்ன ஆறு அறுபது நோன்புக்கு சமமாகி விடுகிறது. ஆறு நோன்பு நோற்பது இந்த சவ்வாலில் ஆறு நோன்பு வைக்கிறது இருக்கு, அது அறுபது நோன்புகளுக்கு சமமாகி விடுகிறது. இதனால் வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை நமக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள். ஒன்றுக்கு பத்து என்ற நன்மையை அடைவதுதான் இதன் நோக்கம் என் எனும்போது சவ்வாலில் எந்த ஆறு நாட்களில் நோற்றாலும் இந்த நன்மை நமக்கு கிடைத்துவிடும் இல்லையா? மேலும் பெருநாளைக்கு மறுநாள் முதல் தொடர்ந்து ஆறு நாட்கள் பிடிக்க வேண்டும் எனும்போது இந்த நாட்களில் மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் அந்த நன்மையை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியா? ஆக ஆறு நோன்பது பற்றி குழப்பக்கூடிய மக்களுடைய குழப்பங்களை தூரமாக்கிவிட்டு ஆறு நோன்பு என்பது அனுமதிக்கப்பட்டது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக ஆதாரப்பூர்வமாக சொல்லப்பட்ட செய்திகள் என்பதை மேற்கண்ட அறிவிப்புகள் அனைத்தும் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. அதை சரியாக புரிந்து கொண்டவர்களாக என்ன, உங்களுக்கு எப்போ இந்த மாதம் முழுவதிலும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை தவற விடாமல் என்ன உங்களுக்கு ஒரு ஸ்கெடியூல் போட்டுங்க, இந்த மாதத்தில் எப்போ நம்ம நோக்கணும் அப்படிங்கிறத. அதுக்காக அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. அதை நிறைவேற்றி தருவதற்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்பதை ஒரு பிரார்த்தனையாக அல்லாஹ்விடம் முன்வைத்து உங்களிடம் ஒரு கோரிக்கையாக வைத்து இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்க குழுமங்களுக்கு சென்று செல்லுங்கள்.